சமாதான காலத்தில் வந்து இதில் மூன்று சிறப்பான இடங்கள் இருக்கிற வந்து பைந்தமிழ் உணவகம். இதில் வந்து பைந்தமிழ் உணவகம் இருந்தது. இதில் வந்து கிளிபாதர் வந்து இருந்தவர். கிளிபாதர் இருந்து ஒரு ஒரு கிளைமர் தாக்குதலில் வந்து அவர் இறந்துட்டார். பார்த்தால் தெரியும், இதுதான் வந்து kilinochchi மாவட்டத்தினுடைய அரசியல் துறையினுடைய அரசியல் செயலகமாக விளங்கியது இந்த மாவட்ட செயலகம் அரசியல் துறை. அதே போல் இங்கே வந்து அந்த அரசியல் போராளிகள் இந்த பகுதியில் தான் தங்குவார்கள். வந்து பதினாறு வருடங்களை கடந்து கொண்டு போயிருக்கல இது பாவனை இல்லாமல் இருக்கிறதால வந்து பற்றைகள் வற்றியுள்ளது. இதில் வந்து ஒரு ஒரு விடயத்தை இதில் சொல்லலாம். இங்கே இதை பாருங்க, இந்த இடத்துல விரைச்சாவடைஞ்சு வந்தால் இந்த இடத்துல வந்து வித்துடல்கள் வச்சு இங்கேருந்து தான் அந்த பிரதேசம் பிரதேசமாக கொடுக்கக்கூடிய kilinochchi மாவட்டத்திலேயே ஒரு மாவட்ட செயலகமாக விளங்கி இருந்தது. அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, இலங்கையில் kilinochchi மாவட்டம். kilinochchi மாவட்டத்தில் வந்து ஏ நைன் வீதி கரடிப்போக்கில் தான் நிற்கிறோம். அதற்கு முதல் எங்களுடைய சேனலை பார்க்குற உறவுகள் எங்களுடைய சேனலை நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு வெள்ளை தட்டி ஒரு பகிர வேணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பல ஆண்டு காலமாக நான் இந்த வீதியால் போகிற பொழுது பல ஞாபகங்கள் வந்து எங்களுக்கு வந்து மீட்டு கொண்டே இருக்கும். இப்போ இன்றைக்கு நான் kilinochchiக்கு வந்த இடத்துல ஒரு மனதை வந்து ஒரு கணம் திரும்பி பார்க்க செய்த ஒரு விடயமாக இருந்தது. அதைத்தான் நான் இன்றைக்கு உங்களோட நாங்கள் வந்து இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள போகிறோம். இது இந்த இந்த இடம் வந்து வந்து முதல் வந்து ஒரு காலத்தில் வந்து சமாதான காலத்தில் வந்து இதில் மூன்று சிறப்பான இடங்கள் இருக்கிற வந்து பைந்தமிழ் உணவகம், அதாவது வந்து தமிழர் புனர்வாழ்வு கழகத்தால் வந்து இதால் வந்து அமைஞ்சு அது நடைபெற்று வந்த பைந்தமிழ் உணவகம். இதில் வந்து பணியாற்றின ஆட்கள் இன்றும் உயிரோடு இருப்பீர்கள். அதே போல் வந்து இந்த பைந்தமிழ் உணவகத்தை அறியாதவர்கள் நீங்கள் இருக்க மாட்டீங்கன்னு சொன்னால் பலர் வந்து இதில் வந்து தேநீர் அருந்தி சாப்பிட்டு போன இடம். அந்த இடத்தை நான் ஞாபகப்படுத்துகிறேன். இதுதான் இந்த பைந்தமிழ் உணவகம். இந்த உணவகத்தில் பலருக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு இருந்தது. இன்றைக்கு பார்த்தா தெரியும், அம்மாச்சி உணவகம் மாதிரி இயங்கி கொண்டிருக்கிற மாதிரி அன்றைய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முதல் ரெண்டாயிரத்தி எட்டில் இருந்து என்னடா ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு வந்து ஒரு உள்நாட்டு யுத்தம் நடைபெற்றதால் மக்கள் எல்லாம் இடம்பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இதில் வந்து பைந்தமிழ் உணவகம் இருந்தது. இதுதான் அந்த கட்டிடம். இந்த கட்டிடத்தை நாங்கள் ஒரு ஞாபகத்துக்காக கொண்டு வர வேண்டாம். இதில் நீங்கள் பலர் நீங்கள் அறிஞ்சிருப்பீர்கள், பலர் வந்து தேநீர் அறிந்திருப்பீர்கள். இந்த காணொலியை பார்க்குற பொழுது நீங்கள் இதன் அனுபவ பகிர்வுகளை பதிவேற்றம் செய்ய வேணும்.
கனகாலத்துக்கு பிறகு நாங்கள் இந்த ஒரு பதிவை நாங்கள் செய்கிறோம். ஏனென்றால் இதில் பல தடவை நாங்கள் இந்த வீதியால் போகிற பொழுது இந்த இடங்களுடைய ஞாபகங்கள் வந்து வருது. அதோடு வந்து இன்னும் சில இடங்களை நாங்கள் வந்து கொண்டு வர போகிறோம். உண்மையிலே வந்து இது வந்து பைந்தமிழ் உணவகத்தோடு சேர்ந்து இங்கால வந்து சமூக மனித உரிமைகள் செயல்பாட்டாளராக இருந்த கிளிபாதர் என்று அழைக்கப்படுகிற கிளிபாதர் இருந்து செயல்பட்ட ஒரு ஆபீஸ் தான் இன்றைக்கு ஒரு வேறு ஒரு பத்திரிகை நிறுவனம் ஒன்று இருக்குது. அப்போ இந்த இடத்தையும் நாங்கள் கொண்டு வாரோம். இதில் வந்து கிளிபாதர் வந்து இருந்தவர். கிளிபாதர் இருந்து ஒரு ஒரு கிளைமர் தாக்குதலில் வந்து அவர் இறந்து உங்களுக்கு தெரியும். கிளிபாதர் வந்து இந்த இடத்தினுடைய இந்த இந்த வன்னியினுடைய மனித உரிமைகள் ஆர்வலராக, மனித உரிமைகளினுடைய இந்த இடத்தினுடைய செயற்பாட்டு பொறுப்பாளராக, பொறுப்பதிகாரியாக செயல்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. துரதிருஷ்டகரமாக எதிர்பாராமல் ஒரு கிளைமர் தாக்குதல் ஒன்றில் வந்து அவர் இறந்திருந்ததை உலகம் அறிந்தது. உண்மையிலேயே கிளிபாதரண்டா இந்த இடத்துல வந்து பார்க்குற பொழுது அந்த ஞாபகங்கள் தான் பெறும். அவர் எப்பவும் சிறி சமூகத்தோடு இருந்து தன்னுடைய காரியங்களை செய்வார். மக்களுக்கான விடயங்கள் எல்லாத்திலும் குரல் கொடுத்து வந்தவர் தான் இந்த கிளிபாதர். அதோடு சேர்ந்து நாங்கள் அங்கால நாங்கள் செல்ல போகிறோம். உங்களை kilinochchi மாவட்டத்தினுடைய அரசியல் செயலகம் ஒன்று இருந்தது. அதையும் தான் இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு அந்த பதிவேற்றத்தில் கொண்டு வரப்போகிறோம். உறவுகளே, உண்மையிலே வந்து இந்த இடத்துக்கு வந்தால் பல ஞாபகங்கள் வந்து எங்களுடைய உள்ளத்தை தொட்டுக்கொண்டே இருக்குது. இந்த இடங்களை பார்த்தால் தெரியும், இதுதான் வந்து kilinochchi மாவட்டத்தினுடைய அரசியல் துறையினுடைய அரசியல் செயலகமாக விளங்கியது. யுத்தத்தின் பிற்பாடு வந்து இப்போ இப்படி இருக்குது. இப்போ இந்த இடங்களை நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ஞாபகத்துக்காகத்தான் இன்றைக்கி இதில் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பதிவு செய்கிறோம். அண்மையிலே கடந்த காலங்களில் வந்து கடந்த இதில் வந்து சமாதான காலத்தில் மிகப்பெரிய அளவில் மக்களுடைய பணிகளை செய்து கொண்டிருந்த பலரும் அறிந்த விடயம் இது இந்த மாவட்ட செயலகம் அரசியல் துறை. அதே போல் இங்கே வந்து அந்த அரசியல் போராளிகள் இந்த பகுதியில் தான் தங்குவார்கள். இந்த பகுதியில் வந்து இருந்த ஒரு அரசியல் போராளி பொறுப்பாளராக இருந்தவர் கலைவாணல் அல்லது சிவநாதன் என்று சிவநாத் என்று அழைக்கப்படும் அவர் வந்து மலையர்மட பகுதியிலே அங்கால முள்ளிவாய்க்காலுக்கு இடையில சுவையின காரணமாக வீரச்சாவை தழுவிக்கொண்டதாக அறியக்கூடியதாக இருந்தது. இதிலே இந்த பகுதியிலே வந்து பணியாற்றின சக நண்பர்கள் நண்பிகள் பலர் உயிரோடு இல்லை, இல்லை ஒரு சில ஆட்கள் மட்டும் உயிரோடு ஆங்காங்கே இருக்கிறார்கள். இந்த இடத்தை நீங்கள் கேட்கலாமே, இதை ஞாபகம் என்றால் எங்கள் நாங்கள் இந்த இடங்களை பார்த்து இதில் போகிற பொழுது எங்களுக்கு ஒரு ஞாபகத்தை எங்களோட உறவுகள் இதில் வந்து அனைவரும் வந்து இதில் பணியாற்றினது மட்டுமில்லை, அவர்களோட சேர்ந்து வேலை செய்த உறவுகள் தங்களுடைய நாளாந்த விடயங்களை வந்து தங்களுடைய அரசியல் தீர்வாக பெற்றுக்கொண்ட விடயங்களை தான் நாங்கள் இதில் சொல்லலாம். ஏனெண்டா இப்போ இந்த கன விடயங்களை வந்து கதைக்க முடியாத ஒரு பகுதியும் இருக்குது யூடியூப் மூலம். அந்த வகையில் இது இன்னும் ஒரு ஆக்களின் காணி. இதில் வந்து நாங்கள் ஒரு அளவுக்கு தான் நாங்கள் இதில் வந்து இதை எடுக்கக்கூடியதாக இருக்குது. இந்த வ இதை இதை பாருங்க உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு சுவாரஸ்யமாக பேசுவோம். இது வந்து இப்போ கனகாலமாச்சு. இப்போ என்னென்னா யுத்தம் முடிவுக்கு வந்து பதினாறு வருடங்களை கடந்து கொண்டு போயிருக்கல. இது பாவனை இல்லாமல் இருக்கிறதால வந்து பற்றைகள் வற்றியுள்ளது. இதில் வந்து ஒரு ஒரு விடயத்தை இதில் சொல்லலாம். இங்கே இதை பாருங்க, இந்த இடத்துல விரைச்சாவடைஞ்சு வந்தால் இந்த இடத்துல வந்து வித்துடல்கள் வச்சு இங்கேருந்து தான் அந்த பிரதேசம் பிரதேசமாக கொடுக்கக்கூடிய சில நேரங்களில் நாங்கள் வருகிற பொழுது பல நண்பர்கள் நண்பர்களுடைய வித்துடல்கள் கூட வந்து மரியாதையான முறையில் இங்கிருந்து தான் மாவட்ட செயலகத்திலிருந்து தான் ஏனைய இடங்களுக்கு வந்து போகிறது. இது kilinochchi மாவட்டத்திலேயே ஒரு மாவட்ட செயலகமாக விளங்கி இருந்தது. இந்த ஞாபகங்களை பார்க்குறது பொழுது இதில் நாங்கள் என்னத்தை கதைக்கிறதுன்று எங்களுக்கு முடியாமல் இருக்குது. ரெண்டாவது பல நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இந்த இடங்களில் வந்து தங்களுடைய தேவைகள் கருதி வேலை திட்டங்கள், அதாவது வந்து அவர்களோட ஒத்துழைப்பு வழங்குறது, சேர்ந்து வேலை செய்கிற மக்கள் வந்து நிறைய வந்து போவார்கள். அதே போல் இந்த பகுதியிலும் பல போராளிகள் தங்களுடைய வேலைகளை செய்துவிட்டு இதில் ஓய்வு ஓய்வெடுப்பினம். இதில் இருந்த ஆக்களும் சிலர் இன்றைக்கு இல்லை. அவர்களும் எல்லாம் வந்து நடைபெற்று கொண்டிருந்த யுத்தத்தின் காரணமாக பலர் வந்து வீரச்சாவை தழுவி கொண்டுள்ளார்கள். அந்த வகையில் வந்து இதில் பல நண்பர்களே எங்களுக்கு தெரியும், அவர்கள் இல்லை. ஆனால் ஒரு சில ஆட்கள் மட்டும் இருக்கிறார்கள், ஒரு சில ஆட்கள் மட்டும் இருக்கிறார்கள். அந்த பகுதியில் ஒரு சமையல் கூடம் ஒன்று இருந்தது இதில். அப்போ இவைகள் வந்து என்ன செய்வினோம்னு சொன்னால், அங்கே சந்திப்புக்கு வார போராளிகள் இதில் வந்து பொறுப்பாளருக்கு தெரியாமல் ரகசியமாக அப்படி வந்து சமையல் கூடத்தில் ஐயாவுடைய சாப்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சாப்பிடுவினோம். அப்படி ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இருந்தது. அதெல்லாம் அறியக்கூடியதாகவும் இருந்தது. அதே போல் இந்த பகுதியில் பார்க்குற பொழுது நிறைய விடயங்களை வந்து இதில் எப்படி சொல்வதென்று எங்களுக்கு தெரியலைண்டா, பத்தையும் பரடுமாக இருக்குது. இந்த இடம் வந்து வேறு ஒரு பகுதிக்கும் வந்து பாவிக்கப்படுறபடியாக நாங்கள் இதில் நிறைய விடயங்களை சொல்ல முடியாமல் இருக்கிறது. உண்மையிலே ஒவ்வொரு ரூமுகளில் பார்த்தாலும் ஒவ்வொரு போராளிகளுடைய சத்தம், அவர்களுடைய குரல்கள் தான் இந்த எதிரொலித்து கொண்டே இருக்கும். பலர் இன்று இந்த இல்லை, பலர் இந்த மண்ணுக்காக, மண்ணின் விடுதலைக்காக தம் உயிர்களை ஈகம் செய்துள்ளார்கள் என்றதுதான் குறிப்பிடத்தக்கது. ஒரு கவலையான பதிவாக இருந்தாலும் எங்களுடைய உறவுகளுக்கு வந்து ஒரு ஞாபகத்தை மீட்டு பார்க்கக்கூடியதாக இருக்குது. kilinochchi மாவட்டத்தில் ஏ நைன் வீதியில் கரடிப்போக்கு இடையில் இருக்கிற மாவட்ட அரசியல் துறைய செயலகமாக விளங்கிய ஒரு இடம்தான் இந்த இடம். இந்த இடங்களை பற்றி நாங்கள் சொல்ல வேணும் என்று சொன்னால் அனுதினமும் மக்கள் வந்து ஒரே இந்த ஒழுங்கை ஃபுல்லாக வந்து பெரிய அளவில் இருப்பார்கள். பல புத்திஜீவிகள், அறிவாளிகள், பல தொண்டு நிறுவனங்களின் பிரதிநிதிகள், அப்படி பலரும் வந்து ஒரு வேலை திட்டங்கள் சம்பந்தமாக, ஒரு விடயங்கள் சம்பந்தமாக கதைச்சு பேசி செய்வார்கள். அங்கால போனால் இன்னும் ஒரு பாடசாலை இருக்குது. அது இப்போ ரயில்வே கடவையாக ஆயிட்டுது. மிகவும் வந்து மனம் வேதனையாகவும் இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த காணிக்குள்ளே கால் வைக்கிற பொழுது பழைய நண்பர்களுடைய சத்தங்கள் தான் எங்களுக்கு காதில் கேட்குது. இதற்கான அபிப்பிராயங்களை நாங்கள் இதில் நான் சத்தமாக இன்றைக்கு கதைக்கையில் நாங்கள் எங்களுடைய உறவுகளோடு சிநேகபூர்வமாக கதைத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய அந்த ஞாபகங்கள் இப்போ இங்கே இருந்து பொது அமைப்புகளாக இருந்து கிராம மட்டங்களில் செயல்பட்டார்கள் கூட நிறைய பேர் இருக்கிறீர்கள். இந்த காணொலியை பார்க்குற பொழுது தங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து நிற்பதோடு வந்து தங்களுடைய அனுபவ பகிர்வுகளை நீங்கள் இதில் குறிப்பிட வேணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இடங்களை பாருங்கோ. எல்லாமே மரங்கள் முளைச்சி இப்போ வேறு ஒரு பகுதிக்குள்ளே வந்து வேறு ஆட்கள் எடுத்து நடத்துகிறபடியாக நாங்கள் அந்த கிளிபாதரை கூட நாங்கள் மறக்க முடியாது ஞாபகங்கள். அரசியல் துறை அரசியல் துறையினுடைய செயலகத்தோடு இணைஞ்சு கிளிபாதரனுடைய செயல்பாட்டு செயலகம் இருந்தது. இந்த வன்னி மாவட்டத்துக்கான மனித உரிமைகளின் செயல்பாட்டு பொறுப்பு அதிகாரியாக வழங்கியவர் தான் கிளிபாதர். கிளிபாதரை நாங்கள் இந்த இடத்துல நினைவு கூறிக்கொண்டு இங்கிருந்து பணியாற்றி மண்ணின் விடுதலைக்காக வீரகாவியமாகி அந்த மாவீரர்களையும் நாங்கள் ஒரு கணம் நெஞ்சில் நிறுத்தி கொண்டு இந்த பதிவை நாங்கள் வந்து எங்களோட தாய உறவங்கும் உலகெங்கும் வாழுகிற உறவுகளுக்காக கொண்டு வர வேணும்டா. இது சில பேர் சொல்லுவீர்கள் என்னென்னா, இது ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், நாங்கள் இதால் போய் இப்படி ஒரு ஆஃபீஸ் இருக்குது, இது கண்ட நாங்கள்னு சொல்லுவீர்கள். ஆனால் இதில் ஒரு பெரிய சரித்திரமே இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் வந்து மக்கள் வந்து தங்களுடைய வேலை திட்டங்களை செய்வார்கள். அந்த வகையில் தான் நாங்கள் எங்களோட காணொலியை நிறைவுக்கு கொண்டு வர போகிறோம். பாருங்க, வேணையின் பாதை எப்படி இருக்குதுன்னு இப்போ எல்லாம் பெரிய ஒரு வளர்ச்சிகளை கொண்டு இந்த வகையில் வந்து இந்த இதற்கான ஆதரவையும் இதற்கான அபிப்பிராயங்களையும் தங்களுடைய அனுபவங்களை நீங்கள் இதில் பகிர வேணும் என்று கேட்டுக்கொண்டு என்றென்றும் எங்களுடைய தாயோ உறவுகளுக்காக உங்களின் அன்பின் சிறி மீண்டும் ஒரு பதில் காணொலி மூலம் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.